சில நேரிலயே உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் பிளான் இருக்கு எப்படி வேணாலும் மாறலாம் உங்க பிளான் இங்க இருக்கு கீழே இருக்கு இன்னொருவனை பார்த்து முதலில் பொறாமைப்படக்கூடிய குணத்தை முதல்ல மாத்துங்க நீங்க போகும்போதே உங்க பொண்டாட்டிக்கு தெரிஞ்சுரு இவன் பெரிய யோகிய இவன் வேற வந்து கிட்ட பொறாமைய பத்தி பேசுறான் இப்ப அவங்களுக்கு திருந்தணுன்றதுல நோக்கருவே மோல் நீ திருந்துரா அப்படித்தான் இருக்கும் அவங்களுக்கு எப்படி இருக்கும் கத்தி எடுக்கல ரத்தம் பாக்கல எந்த ஒரு ஆயுதமும் எடுக்கல எதுவுமே எடுக்கல யாருமே உங்களை பண்ணல ஏன் வலிக்குது உங்களுக்கு உங்களை திட்டினண்ணா நானு உங்களை அசிங்கப்படுத்தின நானு என்ன தெரியுமா பண்றீங்க நீங்க உங்க பிரச்சனை உங்களுக்கு அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் கம்மி ஓன் கம்யூனிகேஷன் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னா என்ன அவன் பாட்டுக்கு அவன் வேலையில பிஸியா இருப்பான் நீங்க என்ன நினைச்சுக்கிறது நம்மளை கண்டுக்கவே மாட்டாரு முதல்லாம் நல்லா பேசிட்டு இருந்தாரு இப்ப ரொம்ப பிஸி ஆயிட்டாரு ஏன் தான் இப்படி இருக்கிறாருன்னு தெரியல பொண்டாட்டி புருஷன் நினைக்கிறது புருஷன் பொண்டாட்டி நினைக்கிறது காதலன் காதலி நினைக்கிறது காதலி காதலன் நினைக்கிறது ஆமா அப்படி நினைச்சாலுமே அதை கண்டுக்காதீங்கன்ற நான் நினைச்சா நினைச்சிட்டு போட்டு அறிவு இல்லாம நினைக்கிறேன் என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு நினைச்சாலே கண்டுக்காதீங்க வலிக்குன்றேன் ஏன்னா மனிதனுடைய புத்தி அது மனிதனுடைய மனம் அது அப்படித்தான் பண்ணும் அது தேவையில்லாததான் நினைச்சிட்டு இருக்கோம் உங்களுக்கு ஏன் வலி வருதுன்ற சீக்கிரம் சொல்லிடலாமா சொல்லிடலாமா வேணாமா ஒரு லட்சம் வெள்ளி கட்டணும் நீங்க எத்தனை வெள்ளி கட்டணும் வச்சிருக்கீங்களா அப்படியே வச்சிருந்தாலும் கொடுத்துட்டு தான் அடுத்த வேலை ஏன் உங்களுக்கு மனசு வலிக்குது அப்படின்னா ஜீரோல இருக்கு இந்த மைண்டு தேவையில்லாம ஒன்னு எதிர்பார்க்கும் எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டி சம்பந்தமே எல்லாம் கீழே ஒன்று நடக்கும் இப்ப எக்ஸ்பெக்டேஷன் எங்க இருக்கு ரியாலிட்டி எங்க இருக்கு ரெண்டுத்துக்கு சம்பந்தம் இருக்கா அப்போ வலின்றது என்ன பெயின்றது என்ன அப்படின்னா நீங்க வச்ச எக்ஸ்பெக்டேஷனுக்கும் தனம் நீங்க வச்ச எக்ஸ்பெக்டேஷன் என்ன அறியாமை பைத்திய அரத்தனம் இன்னும் கேவலமா கேட்பேன் வேணா விட்டுருங்க இதுக்கு பேர் என்ன எக்ஸ்பெக்டேஷன் எனி திங் எனி எக்ஸ்பெக்டேஷன் எனி கைண்ட் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன் ஐம் சேயிங் இறைவனுடைய பிளான் என்ன சில நேரத்துல உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் கீழே இருக்கு இறைவனுடைய பிளான் மேல இருக்கு எப்படி வேணாலும் மாறலாம் சொல்ல முடியாது உங்க பிளான் இங்க இருக்கு இறைவனுடைய பிளான் இங்க இருக்கு கீழே இருக்கு இப்ப உங்களை யாரும் வெட்டல குத்தல அசிங்கப்படுத்தல காயப்படுத்தல ஏன் வலிக்குது ஏன்னா இறைவன் கொடுக்கறதுக்கு மேல எதிர்பார்த்துட்டீங்க எதிர்பார்ப்பு அதிகமா இருந்ததுனால எதிர்பார்ப்புக்கு கம்மியா இருக்கக்கூடிய எது கொடுத்தாலும் வலிக்குது கொடுக்கறது மட்டும் இல்ல நினைச்சாலே வலிக்குது போன் பேசணும்னு எதிர்பார்க்குறீங்க போன் பேசலன்னா வலிக்குது ஒரு உதவி செஞ்சா அந்த உதவிக்கு நன்றி சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க நன்றி சொல்லலைன்னா வலிக்குது இப்ப நன்றி சொல்றாங்க தப்பாப்பான்னு கேக்காங்க அதெல்லாம் நல்ல விஷயம் தான் நான் என்ன சொல்றேன்னா காஸ்ட்லியான குணங்களை சீப்பான கிட்ட இருந்து ஏன் எதிர்பார்க்கறீங்க சீப்பான ஒரு ஆள்கிட்ட ஏன் போய் எதிர்பார்க்குறீங்க வருமா அது அவங்க கிட்ட இருந்து எப்படி வரும் எங்க இருந்து வரும் வருமா இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ஹீரோயின் இல்ல ஹீரோன்னு நினைப்பு உங்களுடைய மனைவி அல்லது கணவனுக்கு ஒரு ஹீரோயின் ஒரு ஹீரோன்னு நினப்பு இப்ப எங்க பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா அட் எக்ஸாக்ட் மூமெண்ட் நான் ஒரு பிச்சைக்காரன் உங்க மைண்டு போறது இல்ல நான் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்பட்டவன் இது பாசிட்டிவா இருந்துட்டா பிரச்சனை இல்லை ஈவோக்கு போயிருது எவனையும் மதிக்க தோணாது ஹெல்ப் பண்ண தோணாது சப்போர்ட் பண்ண தோணாது உதவி பண்ண தோணாது எதுவுமே பண்ண தெரியாது ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிடுது அப்படின்னா இது உங்களுக்கு வழி வேதனையை கொடுக்கும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் இறைவன் எதை நினைக்கிறாரோ அதை தான் கொடுப்பாரு நீங்க நினைக்கிறதெல்லாம் வரும் அப்படியே வருதுனால அது விதியில இருக்குன்னு அர்த்தம் விதியில இல்லாத ஒண்ண கேட்டீங்கன்னா வராது உங்களுக்கு ஒண்ணு வரலன்னா வராதுங்க அது அது உங்களுக்காக டெஸ்டைன் செய்யப்படலைன்னா வராது நீங்க உட்காந்து கதறனாலும் வராது அழுதாலும் வராது உட்காந்து இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தாலும் வராது ஏன் வராது நீங்கள் அதற்காக படைக்கப்படவில்லை புரிந்து கொள்ளுங்கள் இன்னொருவனை பார்த்து முதலில் பொறாமைப்படக்கூடிய குணத்தை முதல்ல மாத்துங்க தயவு செஞ்சு மாத்துங்க ஏன் இந்த குணத்தை மாத்தணும் அப்படின்னா சொல்வதற்கு எளிமையான வார்த்தையாக தெரியும் பட் செயல்படுத்தி நம்ம லைஃப்ல அப்ளை பண்றதுக்கு மிகவும் கடினமான ஒரு செயல் காரணம் என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க பொறாம புத்தின்ற ஒண்ணு உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா எல்லா பிரச்சனையும் அதுல இருந்துதான் வரும் பொறாமை ஏன் வருது பொறாமை ஏங்க வருது அவனுக்கு மட்டும் அது கிடைச்சிருக்கு நமக்கு கிடைக்கலையேன்றதுதான் பொறாமை சார்னோம் ஜலஸ்ன்னு சொல்றாங்க யாராவது உங்க வீட்டுல இப்படி ஜலஸ்ஸாவோ இல்ல பொறாம புத்திலேயே இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கவனிச்சு அதை உடனே மாத்திடணும் உடனே மாத்தணும் அதுக்குண்டான எல்லா முயற்சியும் ஈடுபடணும் முதல்ல நீங்க மாறணும் அப்புறம் தான் அவங்கள மாத்த முடியாது தெரிஞ்சுக்கோங்க நீங்களே பொறாமை குணத்துல இருந்துக்கிட்டு என் கணவனவோ இல்ல மனைவியோ நான் திருத்துறேன் அப்படின்னா திருத்த முடியுமா உங்களால எப்படி முடியும் முடியுமா யூ கேனாட் டூ இட் ஏன் நீங்க போகும்போதே உங்க பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிடும் இவன் பெரிய யோகிய வேற வந்து நம்ம கிட்ட பொறாமைய பத்தி பேசுறான் இப்ப அவங்களுக்கு திருந்தணுன்றதுல நோக்கருவே போல் நீ திருந்துரா அப்படித்தான் இருக்கும் அவங்களுக்கு எப்படி இருக்கும் முதல்ல நீ திருந்துடா அப்புறம் என்னைய வந்து திரு ஏன்னா அவங்களுக்குதான் தெரியுமே நம்மளால திருந்த முடியலன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும் அவங்களாலையும் திருந்த முடியல உங்களாலையும் இப்போ முடியல யார் கேமே யாரு சீக்கிரம் திருந்துறாங்கன்றதுதானே எஸ் ஆர்னும் ஆனா நடிக்கிறது பூரா நான் திருந்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றல் மிக்க அனுபவம் வாய்ந்த சுத்தமான பியூரான ஆத்மான்ற மனநிலையோடு நீங்க வாழ்றீங்க ஆனா அப்படியா இருக்கீங்க ஹேர் ஸ்டைல் அழகா வச்சுட்டு மேக்கப் போட்டா நீங்க பியூர் சொல்லா நல்ல காஸ்ட்லியான அரமானி வாட்சும் கட்டிட்டு இல்ல ரோலெக்ஸ் வாட்ச் கட்டிட்டு இல்ல நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு நல்லா காஸ்ட்லி ஷூ போட்டு பிரைவேட் ஜெட்ல போயிட்டா நீங்க பெரிய பியூர் சோலா நீங்க பறக்க பறக்க சுற்றுவாரு இறைவன் என்ன பண்ணுவாரு பறக்க பறக்க சுற்றுவார் இறைவன் சுடுவாரான்னு கேட்காதீங்க சுடுவார் தேவைப்பட்டா சுடுவார் ஈரான் அதிபர் எந்த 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 டைம்ல தூங்கும் போது கனவு கண்டாரு நம்ம ஹெலிகாப்டர்ல போவோம் ஹெலிகாப்டர்ல போகும்போது நம்ம தூக்கிடுவானுங்க கனவு தூ தெரியுமா தெரியாதா ஈரான் அதிபர் ஒன்னு இருக்கு அப்படியே இருங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு உலக நடப்பு தெரியுது பாதி பேருக்கு ஈரான் எங்க இருக்குன்னு கேக்குறீங்க நீங்க ஈரான் நம்ம தான் இருக்கா அப்படி ஒரு நாடு இருக்கான்னு கேக்கு தயவு செய்து கொஞ்சம் உலக நடப்பெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க ரொம்ப நல்லது ஏன்னா உங்களோட வாழ்க்கை முறையே வந்து இந்த உலக நடப்ப வச்சுதான் அடுத்து எங்க கொண்டு போய் நம்ம விட போறானுங்க எங்க கொண்டு போய் குளியில இறக்க போறானுங்கன்றது நீங்க கரண்ட் அபேர்ஸ வாட்ச் தான் தெரியலன்னா தெரியாது அப்ப ரொம்ப பாக்கா டெய்லி ஒரு பத்து நிமிஷம் நியூஸ் பாருங்க உள்ளூர் நியூஸ்ல உலக நியூஸ் பாக்கணும் எந்த நியூஸ் பாக்கணும் வேர்ல்டு நியூஸ் பாக்கணும் ஏன் உங்களை வேர்ல்டு நியூஸ் பாக்க சொல்றேன்னா நிறைய நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா திரிக்கப்பட்ட தகவல்களைத்தான் உங்களுக்கு தகவல்களாக கொடுக்கிறார்கள் செய்திகளாக கொடுக்கிறார்கள் உலகத்துல ஒரு சில நாடுகள் இருக்கு கொஞ்சம் நியாயமா நேர்மையா ஓரளவுக்கு ரொம்ப இல்லை ஓரளவுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் வரும் அதனால அதெல்லாம் பாருங்க ஏன் பார்க்க சொல்றனா உங்களா ஈஸியா லைஃப கனெக்ட் பண்ணிக்க முடியுங்க ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும் எங்கெங்கயோ திருமந்திரமோ திருவருட்பாவோலாம் நீங்க திறந்து அத்தனை திருமுறைகளையும் படித்து அதுல அத்தனாவது பக்கம் அத்தனாவது ஃபிரேஸ் அத்தனாவது பேரை அத்தனாவது வார்த்தை அப்படிலாம் பார்க்க தேவையில்ல நீங்க நீங்க கரண்ட் அஃபேர்ஸை பாருங்க கருணையும் சரணாகதியும் தவத்தையும் கனெக்ட் பண்ணுங்க புரிஞ்சிடும் உங்களுக்கு தத்துவம் எல்லாமே புரிஞ்சிடும் ஏதோ ஒன்று உங்களுக்கு தெரியலையா தெரியாத விஷயத்தை இருந்து யோசிக்கணும்னா இருந்து யோசிக்கணும் சரண்டர் ஸ்டேஜ்ல இருந்து யோசிக்கணும் அப்பதான் பதில் கிடைக்கும் புரியுதா உங்களுக்கு ஏதோ ஒரு கேள்விக்கு பதில் தெரியலையா நீங்க என்ன பண்ணணும் கேள்வி கேட்பதை கருணை நிலையில் இருந்தும் சரணாகதி நிலையில் இருந்தும் அந்த கேள்வியை கேட்க வேண்டும் அப்படி கேட்டீங்கன்னா பதில் கிடைக்கும் எப்படின்னா கேக்குறீங்க எல்லா கேள்விகளுக்கு உண்டான மொத்த ரகசியங்களும் மொத்த பதில்களும் கருணைக்குள்ளேயும் சரணாகதிக்குள்ளேயும் மெடிடேஷனுக்குள்ளேயும் தான் ஒளிஞ்சிட்டு இருக்கு